வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. முருகனை வருக என அழைக்க வாரி. வருவாய் முருகா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணவாளா வந்திடுக வந்திடுக. வருவாய் முருகா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணவாளா வந்திடுக வந்திடுக. அறுபடை வீடு கந்த ஐயாவே உன்னடிக்கே, சேறு வழி தாறு வழி சேர்ந்து வந்த பாலை வழி, நூறு வழி கால் நடந்து நோன்பு தவம் மேலிருந்து தீரும் வழி காட்ட வந்து உதிப்பாய். இது சமயம் இது சமயம். வருவாய் முருகா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணவாளா வந்திடுக வந்திடுக. வருவாய் வருவாய் வந்திடுக வந்திடுக, வள்ளி மணவாளா வந்திடுக வந்திடுக. எத்தனை நாள் காத்திருந்தேன் எருமலை பூத்திருக்கும், சித்து விளையாடி வரும் செல்வா திருக்குமரா. கத்துக்குரல் கேட்கலையோ கடைக்கண்கள் பார்க்கலையோ, வித்து விளைவானவனே விரைவாய். இது சமயம் இது சமயம். வருவாய் முருகா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணாளா வந்திடுக வந்திடுக. ஏறாத மாமலைகள் எரிவர ஆயிரமாய், ஊரார்கள் கூடி வர உன்னதமாய் வேலவனே. நீராக நீ பொழிந்து நிர்மலமஞ்சளித்து வீராக வாழ்வளிக்க விரைவாய். இது சமயம் இது சமயம். வருவாய் முருகா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணாளா வந்திடுக வந்திடுக. கையில் ஒரு மூட்டையுடன் கால் கடுக்க வந்தவர்க்கு மெய்யில் ஒரு மூட்டை பணம் மேலாக்க வந்தவனே. தையில் ஒரு பொங்கலுக்கு தடையில்ல வேலவனே, நெய்யில் நிதம் பொங்கலிட நெகிழ்வாய். இது சமயம் இது சமயம். வருவாய் முருகா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணவாளா வந்திடுக வந்திடுக. ஏடெடுத்த பிள்ளையெல்லாம் எங்கெங்கோ போகாமல் நாடெடுத்து போற்றிடவே நல்ல வடி வேலவனே. கூடெடுத்து போன மனம் கொண்டாடி கல்வி பெற பாடெடுத்த வேலவர் கண் பார்ப்பாய். இது சமயம் இது சமயம்.
வருவாய் முருகா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணாளா வந்திடுக வந்திடுக. வருவாய் முருகா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணாளா வந்திடுக வந்திடுக, வள்ளி மணாளா வந்திடுக வந்திடுக. பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.